ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஆக்சுவலாக ஒரு வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு தான், ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். ஆல்ரெடி நான் இது மாதிரியே ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். பட் இன்றைக்கும் அப்படி தான் நடந்திருக்கு. அதுதான் ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து, இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் பலுகல்ன்ற ஊரில் வந்து ஒரு 2 வயசு குழந்த ஜூஸுன்னு நினச்சி மண்ணெண்ணெய் குடித்து இறந்துருச்சுங்களாம். இது மாதிரி தான் ஆல்ரெடி வந்து கடலூர் மாவட்டத்தில் வடலூர்னு ஒரு ஊரில் 1.5 வயசு குழந்தை வந்து தண்ணி நினச்சி டீசல் குடிச்சிருச்சுன்னு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கும் அப்படி தான் நடந்திருக்கு. 2 வயசு குழந்தை வந்து ஜூஸுன்னு நினச்சி மண்ணெண்ணெய் குடிச்சிருக்கான். குழந்தைங்களுக்கு எதுவுமே தெரியாது. எதுக்கு குழந்தைங்களுக்கு எட்டுற மாதிரி வந்து இது மாதிரி ஆபத்தான பொருளை வைக்கிறீங்கன்னு தான் தெரியல. ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. 2 வயசு குழந்தை, அது என்ன ஒன்றுமே என்ன சொல்கிறதுனே தெரியல. 2 வயசு குழந்தை, அதுக்கு என்ன தெரியும்? நாம் தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நாம் கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருந்ததுனால இப்போ அந்த குழந்தையோட உயிரே போயிடுச்சு. அதுவும் 2 வயசு குழந்தை, அதை குடிச்சு உடம்பு பூரா உள்ள பரவி எரிஞ்சு எவ்வளோ துடி துடிச்சு இறந்துருக்கு. ஏன் இது மாதிரி இருக்கீங்க? பட் இப்போ எனக்கும் வந்து 1.5 வயசில் ஒரு குழந்தை இருக்கான். அதுக்காக தான் நான் இப்போ சொல்கிறேன், கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. குழந்தைங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆல்ரெடி நான் இது மாதிரியே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பட் இப்போ செய்தி பார்க்கும்போது தினத்தந்தி டிவியில் தான் இப்போ செய்தி பார்த்தேன். செய்தி பார்த்து சொன்னோடனே கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணியே ஆகணும் தான் இந்த வீடியோ. ப்ளீஸ் தயவு செஞ்சு வந்து பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க. குழந்தைங்களுக்கு எதுவுமே தெரியாது. குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி எந்த ஒரு ஆபத்தான பொருளும் வைக்காதீங்க ப்ளீஸ்.